Red News எல்லாருக்கும் வணக்கம். நான் கௌதம்.
நான் அபர்ணா ஹரி.
எஸ், அப்புறம்னா என்ன பேச போறோம் இன்னைக்கு?
என்ன பேச போறோம்? Vijay அவர்களுடைய அரசியல் பயணத்தை பத்தி பேச போறோம்.
நான் Vijay அவர்களுடைய cinema பயணத்தை பத்தி பேச போறேன்.
எப்படிங்க அரசியல் இருக்கும்போது இங்க cinema பேசலாம்?
சினிமால இருந்துட்டு தாங்க அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. அதை ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கணும்.
சரி, ஓகே, ஃபைன்.
ஒரு 68 படமா, 68 படம் நாங்க கொண்டாடிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு சினிமால. 30 வருஷம் நாங்க கொண்டாடிட்டோம். இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய மிச்ச வருஷத்தை நீங்க கொண்டாட போறீங்க, அவ்வளவுதான்.
அரசியல் பயணத்துல இதுக்கப்புறம் Vijay அவர்களை அரசியல்வாதியா நாங்க கொண்டாட போறோம். ஸோ ஒரு பாலிட்டிஷியனா Vijay அவர்கள் நிறைய திரைப்படங்கள்ல அரசியல் பேசியிருக்காரு, நிறைய மக்களுக்காக உதவி பண்ணியிருக்காரு.
ம்
அவருடைய Vijay மக்கள் இயக்கமா அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும்.
ம்
இந்த முறை அவரு சினிமால பேசின அரசியலை நிஜ வாழ்க்கையில பேசுவாரா, நிஜ வாழ்க்கையில அதே மாதிரி நடந்துப்பாரா அப்படிங்கறதான் பேச போறோம். ஸோ முதல்ல என்ன மாதிரியான விஷயங்கள் சினிமால பேசியிருக்காருன்னு சொல்லுங்க.
மெடிக்கல்ல இருக்கிற கரப்ஷன், மெடிக்கல்ல இருக்கிற ஊழல் சம்பந்தமா மெர்சல் அப்படிங்கிற ஒரு படத்துல பேசியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே கத்தி அப்படிங்கிற படத்துல விவசாய பிரச்சனை, தண்ணி பிரச்சனையை பத்தி பேசியிருக்கிறாங்க. இன்னைக்கு நீங்க என்கிட்ட சொல்லியிருந்தீங்க காவிரி பிரச்சனைக்காக Vijay இன்னைக்கு சந்திக்க போறாங்க அப்படிங்கிறது. ஏன் சந்திக்க போறாங்க அப்படின்னா, அந்த பிரச்சனையை முன்னாடியே கத்தி படத்துல அவர் பேசிட்டாரு. என் படத்துல நான் வெறும் பேச மட்டும் செய்ய மாட்டேன், இப்படிலாம் ஒரு பிரச்சனை இருக்குன்னு அட்ரஸ் மட்டும் பண்ண மாட்டேன், அதை நிஜ வாழ்க்கையிலையும் செயல்படுத்துவேன் அப்படிங்கிறதுக்காக தான் படத்திலே அந்த சீன் வச்சிருக்கிறாங்க.
ஒவ்வொரு முறையும் நடிகர் சங்கம் சார்பில் இருந்து காவேரி பிரச்சனையை எடுத்து ஒரு போராட்டம் நடத்தும் போது அங்க Vijay அவர்கள் கண்டிப்பா இருப்பாரு. சமீபத்துல ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த போராட்டத்திலயும் Vijay அவர்கள் இருந்திருக்காரு.
இப்போ தலைவா அப்படிங்கிற ஒரு படம் எடுத்துக்கிட்டோம், கத்தி எடுத்துக்கிட்டோம், நம்ம மெர்சல் எடுத்துக்கிட்டோம், சர்க்கார் அப்படிங்கிற ஒரு படமா இருக்கட்டும், எதுக்காக முதல்ல ஓட்டு போடணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. மாஸ்டர் படத்துல ஒன்று சொல்லுவாரு, அரசியல் ஒரு மனுஷனுக்கு எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா காலேஜ்ல இருந்து ஆரம்பிக்குது. காலேஜ் முடிச்சுட்டு வெளியில போறவன் அவன் தான் அடுத்து ஓட்டு போடுற அந்த அடுத்த தலைமுறை. அவனுக்கு காலேஜ்ல அரசியல்னா என்ன அப்படிங்கிறத கத்துக் கொடுக்கணுங்கிறதுக்காக மாஸ்டர்ல ஒரு பயங்கரமான ஒரு சீன் வச்சிருப்பாங்க. ஸோ ஸ்க்ரீன்லேயே எல்லாமே நீங்க எங்களுக்கு சொல்றீங்க, அது எங்களுக்கு தெரியுது, இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது, ஆமா இப்படி இருக்கணும் அப்படி இருக்குன்னு தோணுது. ஆனா அதை ஏன் நீங்க வந்து களத்துக்கு போறீங்க? நல்ல விஷயம்தான், ஸ்க்ரீன்ல சொன்ன எங்களுக்கு களத்துல போய் சொல்லிக் கொடுக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயம்தான்.
ஆனா இங்க என்ன ஹைலைட் அப்படின்னா, இப்ப நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்த்திருக்கோம். திரைப்படத்துல நடிச்சு முடிச்சுட்டு அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னும் போது அவங்க இல்லாட்டி அவங்க ஒரு ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ்ல தான் அரசியலுக்கு வருவாங்க. பட் Vijay அவர்கள் இப்பதான் 50 வயதை கடந்திருக்காரு. சமீபத்துல 50 வயதுல ஒரு உச்ச நட்சத்திரமா இருக்காரு. கோட்டுக்கு கூட 150 க்ரோர்ஸோ 200 க்ரோர்ஸோ சம்பளம் வாங்கியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
200 crores
அப்படி ஒரு ஹை பீக்ல இருக்கும்போது அரசியலுக்கு வராரு, எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதான் சொல்றேன்ல, எனக்கு தளபதி அரசியல் cinema விட்டு போறதுல துளி அளவு கூட விருப்பமே கிடையாது. என்டர்டெயின்மெண்ட்டும் கொடுக்குறாரு, நாலேஜ் வேணும் அப்படிங்கிறதுக்காகவும் நாலேஜபிள் ஃபிலிம்ஸும் வந்து சூஸ் பண்ணி நடிக்கிறாரு. ஃபேமிலி, கிட்ஸ், ஏன்னா எல்லாருக்குமே வந்து டெய்லி லைஃப்ல வந்து ஒரு ப்ரெஷர், ஒரு ஸ்ட்ரெஸ் அந்த இதெல்லாம் இருக்கும் இல்லையா? அதெல்லாமே போக்குறதுக்கு வருஷத்துக்கு ஒருக்க வர்ற அந்த அவரோட அந்த 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் படத்தை பார்த்து ஃபேமிலி என்ஜாய் பண்றாங்க, யங்ஸ்டர்ஸ் என்ஜாய் பண்றோம், கிட்ஸ் என்ஜாய் பண்றோம்ல. அந்த மூமெண்ட் இதுக்கப்புறம் இருக்காது அப்படிங்கிற அந்த ஒரு வருத்தம் கண்டிப்பா இருக்கு. அஃப்கோர்ஸ் அரசியல்ல வர்றது அப்படிங்கறத நாங்க வந்து ஃபுல் சப்போர்ட் பண்றோம்.
ஸோ முதல் முதல்ல அறிக்கை வெளியிடுறாரு கட்சி சார்பா. அதுல முதல் அறிக்கையிலேயே 3 பக்க அறிக்கையில இருந்த ஒரு விஷயம், ஒரு பக்கம் ஊழல் மலிந்த அரசியல், இன்னொரு பக்கம் மதவாத அரசியல் இருக்கு. இது ரெண்டுமே இல்லாம ஒரு சமத்துவமான அரசியல் தான் நான் கொடுக்க போறேன்னு சொல்றாரு. அண்ட் எல்லா அரசியல்வாதிகளும் வரும்போது இதை தான் சொல்லிட்டு வருவாங்க, நான் ஊழல் பண்ணுவேன்னு யாரும் சொல்ல போறதில்ல. அண்ட் அரசியல் விமர்சகர்களுமே இதை சொல்றாங்க. அப்ப ஊழல் இல்லாத அரசியல் நான் மக்களுக்கு கொடுப்பேன் அப்படிங்கிறது எல்லாருமே சொல்ற விஷயம். விஜயும் அதை தான் சொல்லியிருக்காரு. திரைப்படத்துல vijay அவர்கள் மதம் சார்ந்தோ இல்ல இந்த மாதிரி ஊழல் இல்லாம அதெல்லாம் எதிர்க்கணும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரா?
நிச்சயமாக பேசியிருக்கிறார். அவர் இது வரைக்கும் நடிச்ச படங்கள்ல இந்த மதம் தான் பெருசு, இந்த மதம் தான் சிறுசுங்கிற மாதிரி எந்த ஒரு படத்துலயும் அவர் நடிக்கல, கேரக்டர் நடிக்கல, ஜாதியை மையப்படுத்தியும் எடுக்கல. ஊழல் அப்படிங்கும்போது நீங்க தமிழன் படத்தை வந்து எடுத்துக்கலாம். அதுல வந்து ஒரு பஸ் கண்டக்டர் வந்து ஒரு 50 பைசா ஒரு பெரியவருக்கு கொடுக்க மாட்டாரு. பஸ்ல அந்த பெரியவருக்கு அந்த 50 பைசா கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக கோர்ட்டு வரைக்கும் எடுத்துட்டு போய் வாதாடு. ஸோ அந்த இடத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, 50 பைசா இருந்தாலும் அது காசு, நீ உழைச்ச காசு, உனக்கு கரெக்டா வரணும்னா கரெக்டா வந்து சேர்ந்துதான் ஆகணும். அது மாதிரி நாட்டுல நடக்கிற ஊழல், இந்த சரியா கட்டாத வீடுகள், அப்புறம் இந்த தண்ணி நிக்கிறது, இது எல்லாத்தையுமே வந்து படத்துல வந்து அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. மதம் அப்படிங்கும்போது நீ எந்த ஊர் நான் எந்த ஊர் அப்படிங்கிற திருப்பாச்சி படத்துல ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டுலேயே வந்து ஊர் பேரே தெரியலனாலும் நீ நானும் ஒரே மனுஷ இனம், அவ்வளவுதான், நீ வா, உனக்கு ஏதாவது பிரச்சனையா, நான் உன் கூட இருக்கிறேன், உன் கூட சேர்ந்து ஏதாவது பண்றேன் அப்படிங்கிறதுல வந்து vijay அவர்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. அதன் அடிப்படையில அவர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த வாக்குறுதி அதை நிறைவேற்றுவார் அப்படிங்கிறது ஃபேனா எங்களோட ஒரு கருத்து.
தமிழக வெற்றி கழகம்னு சொன்னதுலயே இந்த இக்கு வந்து போடல, ஒற்றுப்பிழை இருக்கு, வந்து அறிக்கையிலேயே நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ தமிழுக்கு vijay இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலையோன்னு இருந்துச்சு. அண்ட் தமிழ் சார்ந்து vijay வந்து நிறைய திரைப்படங்கள் பேசியிருக்காரு. இப்போ ஆள போறான் தமிழன் அப்படின்ற அளவுக்கு பாடல்லாம் வந்திருக்குல்ல. ஸோ தமிழுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறான்னு நினைக்கிறீங்க? ஏன்னா கட்சி பாடல்லையுமே தமிழ் சார்ந்து நிறைய விஷயங்கள் இருக்குல்ல.
தமிழ் தமிழ் அப்படிங்கிறது அப்படின்னு இருக்கு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும், தமிழ் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வருது. இந்த உலகத்திலே முதன் முதலா தோன்றின ஒரு மொழிக்கு மரியாதை அப்படிங்கிறது கிடைக்க மாட்டேங்குது. ஒண்ணுமே இல்லை, வெளிநாட்டுல எடுத்துக்காதீங்க, நார்த் இந்தியா போங்களேன், அந்த ஹிந்தி மக்கள் வாசிக்கக்கூடிய நார்த் இந்தியா மக்கள் அங்க போங்க, தமிழா நீ அப்படிங்கிற மாதிரி இலக்காரமா பார்ப்பாங்க. பெங்களூருக்கு போங்க, தமிழா நீ அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. ஸோ இந்த உலகத்துல முதன் முதலா தோன்றின ஒரு மொழி ஒரு மனித இனத்துக்கு வெளியில இருக்கக்கூடிய மதிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. அப்படிங்கிறதுக்காக தான் அவரோட ஒரு ஒரு படத்துலையும் ஏதோ ஒரு வகையில தமிழ் வந்துடும். ஆளப்போறான் தமிழன் அப்படிங்கிற அந்த ஒரு பாட்டு போதும். இன்னைக்கு அவர் கட்சி கொடி, அந்த நீங்க சொல்லியிருந்த மாதிரி அந்த கட்சி பாட்டுமே வந்து முழுக்க முழுக்க தமிழ் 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 அப்படிங்கிற மாதிரி இருக்கும். தமிழ் மேல பற்று இல்லாமையே அவரு இந்த அளவுக்கு இருக்கிறாரு. ஏதோ ஒண்ணு என் மக்கள் இப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத வெளியில எடுத்துட்டு போறதுல மும்முரமா இருக்கக்கூடிய ஒரு நடிகர்கள்ல முதன்மையான நடிகர் vijay இருக்கிறார் அப்படிங்கிறது உறுதி எடுத்துக்கணும். எனக்கு உங்ககிட்ட கொஸ்டின், இப்போ சினிமாவை பொறுத்த வரைக்கும் நாங்க அவர் நல்லபடியா செலிப்ரேட் பண்ணி நல்லபடியா சூப்பரா வந்து பாத்துக்கிட்டோம். அரசியலுக்கு வராரு, அதிகம் பேசாத ஒரு நடிகர், அரசியல் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. அரசியல் களத்துல vijay அவர்களோட கால் எப்படி நிற்கும் அப்படிங்கிறது நீங்க பாக்குறீங்க?
cinema அப்படிங்கிறது நமக்கு போட்டிகள் நிறைய இருக்கும், அங்க பொறாமைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா எனக்கு பெருசா தெரியல cinema பத்தி. அண்ட் அந்த பிளாட்ஃபார்ம்ல நம்ம நிலைச்சு நிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம கோஸ்டார்ஸையோ ப்ரொடியூசர்ஸையோ நம்பி இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம மக்களோட எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகுறோம், நம்ம என்ன மாதிரியான ஸ்டோரி கிரியேட் பண்றோம், நம்ம எப்படி என்ன மாதிரியான ஸ்டோரி சூஸ் பண்றோம் அண்ட் நம்ம எப்படி அதை பெர்ஃபார்ம் பண்றோங்கிறத பொறுத்து தான் நம்மளோட ஃபேன்ஸ் நம்மளை லைக் பண்ணுவாங்க. ஃபேன்ஸ்னுடைய அந்த வசூல் தான் நம்மளை நிலைச்சு நிக்க வைக்குது. பட் politics அப்படி கிடையாது. இது வந்து ஒரு சேரும் சகதியுமான முட்கள் நிறைந்த நிறைய ஒரு ஃபயரான ஒரு களம்னு எடுத்துக்கலாமே. ஸோ அரசியலை பொறுத்த வரைக்கும் vijay அவர்கள் பேசுனா ஏன் இப்படி பேசுறாரு அப்படின்ற விமர்சனம் வரும், பேசலனா ஏன் vijay பேசவே மாட்டேங்கிறாரு அப்படின்றது வரும். vijay என்ன சொன்னாலுமே அது விமர்சனத்திற்கு உள்ளாகக்கூடிய இடம்தான் politics. ஸோ நம்ம ஆரம்பத்திலே பார்த்திருப்போம், ஏன் இக்கு போடல, தமிழ் தெரியல, தமிழரா இருந்துட்டு ஏன் தமிழ் தெரியல, இவர் vijayக்கு என்ன அரசியல் தெரியும், பெரியார பேசிட்டா திராவிடத்துக்கு வராரா, அம்பேத்கரை பேசிட்டா தலித் அரசியலை கையில எடுக்கிறாரா, காமராஜரை பேசிட்டா காங்கிரஸோட கூட்டணி வைக்க போறாரா, இப்படி பல விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. இன்னைக்குமே vijay அவர்கள் அரசியல் களத்துக்கு வந்ததுல இருந்து திமுக கூட்டணி உடைய போகுதா அப்படின்ற அளவுக்கு இங்க சிக்கல் இருந்துட்டு இருக்கு. அண்ட் vijayயுடைய கொடியிலுமே சரி நிறைய சிக்கல் இருந்துட்டு இருக்கு. ஸோ vijay எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு திரைத்துறையில வந்தாரு அப்படிங்கறது நம்மளுக்கு தெரியும். ஆரம்ப காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டதுனாலதான் இன்னைக்கு ஒரு ஸ்டாரா நிலைச்சு நிற்கிறாரு. அதே மாதிரியான கஷ்டம் அதை விட டபுள் ட்ரிபிளா அரசியல்ல vijay அவர்களுக்கு இருக்கும். நிறைய சர்ச்சைகள் வரும், நிறைய காசிப்ஸ் வரும், நிறைய பிரச்சனைகள் சிக்கல்கள் இருக்கும் vijay அவர்களுக்கு. ஆனா அதே மாதிரி அவர் எப்படி திரைத்துறையில ஷைன் ஆனாரோ அந்த மாதிரி politicsல ஷைன் ஆவாரா அப்படிங்கிறத நம்ம சத்தியமா கெஸ் பண்ணவே முடியாது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
எனக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆண்ட, தமிழ்நாட்டுல ரூல் பண்ண பெஸ்ட் முதலமைச்சர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதுல ஃபர்ஸ்ட் நீங்க யாரை சொல்லுவீங்க?
காமராஜர் தான் எல்லாருமே சொல்லுவாங்க.
எல்லாருக்குமே காமராஜர்.
காமராஜர் தான் என்னோட ஆப்ஷனும்.
அடுத்ததாக
அடுத்ததா என்னங்க இப்படி கேக்குறீங்க?
சொல்லுங்க, எம்ஜிஆர் அவர்கள் அப்படிங்கிற ஒரு எம்ஜிஆர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு தமிழன் கிடையாது, தெரியும்ல அது உங்களுக்கு?
ஓகே, எம்ஜிஆர், கலைஞர்.
தமிழன் கிடையாது. அவருக்கு அப்போ வராத
இல்ல அப்படி பார்த்தா காமராஜரை தவிர யாருமே தமிழர் கிடையாது அப்படிங்கறத ஈஸியா சொல்றாங்க
தமிழர்கள் கிடையாது சொல்றாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டை கரெக்டா ரூல் பண்ண முதலமைச்சர்கள் லிஸ்ட்ல காமராஜர் அவர்கள் இருப்பாங்க. அடுத்ததாக வந்து எம்ஜிஆர் அவர்கள் இருப்பாங்க. எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாடு கிடையாது, ஆனா ஒரு பெஸ்ட் முதலமைச்சர் இவருன்னு சொல்ற அளவுக்கு அவர் பண்ணியிருக்கிறார் அப்படின்னா எதன் அடிப்படையில மக்கள் அவர்களுக்கு ஓட்டு போட்டாங்க?
அவர் மக்கள் கிட்ட அவர் எந்த வகையில அணுகுனாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
அதை உங்க பதிலே முடிஞ்சு எல்லாமே.
அப்படி இல்லைங்க. இப்ப எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு cinema அப்படின்ற ஒரு கிரேஸ் மட்டும் கிடையாதுல்ல. அண்ணா பாத்தீங்கன்னா அண்ணாவுடைய ஆட்சியெல்லாம் நம்ம சொல்லணும்னா அண்ணாவுக்குமே cinemaல எழுத ஆரம்பிச்சு அதன் பிறகு அரசியலுக்கு வந்து அதன் பிறகுதான் வந்து கட்சி தொடங்கினாரு திகாவில இருந்து. அப்ப கலைஞருக்குமே இதே வரலாறு தான் இருக்கு. அப்ப இவங்க எல்லாருக்குமே cinema பேக்ரவுண்ட் இருந்தாலுமே களத்துல இறங்கி இருக்காங்க. 19 வயசுல, 20 வயசுல, 25 வயசுல இருந்தே இவங்க எல்லாருமே ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. களப்பணி பண்ணியிருக்காங்க. மக்களை போய் சந்திச்சு ஒரு மேடையில பேசி, சிம்பிள் மாநாடே எடுத்துப்போம். சர்க்கார் படத்துல ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்துவாங்க.
மாநாடு நடக்கும்.
பழ கருப்பையா அவர்கள் அந்த திரைப்படத்துல இருப்பாரா.
சோ அந்த மாநாட்டுல என்ன மாதிரியான சிக்கல் இருக்கும், ஒத்த ஓட்டுக்காக எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்கன்னு காட்டுவாங்க. இப்ப அரசியல் வாழ்க்கையில vijay அவர்கள் நடத்தக்கூடிய முதல் மாநாடு, அதுக்கு எவ்வளவு சிக்கல் வந்துட்டு இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா ECRல ஏஆர் ரஹ்மான் கான்செப்டுக்கு எவ்வளவு பிரச்சனை வந்துச்சு. ஏஆர் ரஹ்மான் அப்படின்ற ஒரு நபருக்காக எவ்வளோ பேர் வந்தாங்க, எவ்வளோ டிக்கெட் சேல் ஆச்சு, அதை ப்ராப்பரா மேனேஜ் பண்ணல அப்படின்ட்டு. ப்ராப்பரா மேனேஜ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத தாண்டி இந்த இடத்துல எத்தனை மக்கள் கூப்பிடுவாங்க, கூப்பிடுறதையும் தாண்டி அந்த இடத்துல vijay வராருன்னு தெரிஞ்சா எளிய மக்கள் போய் பார்க்க நினைப்பாங்கல்ல, அந்த மாதிரிதாங்க எல்லாமே.
மாநாடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அது வந்து ஒரு பின்பற்று முறை மாதிரி தான் நான் ஒண்ணு பார்க்கிறேன். அந்த காலத்துல இருந்து அரசியல்வாதிகள் மாநாடு போட்டு மக்களை லைவா மீட் பண்ணி பேசுறது அப்படிங்கிறது ஒரு இதா இருக்கு, ஒரு கொள்கை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனா இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி காலத்துல மாநாடு அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இன்னைக்கு vijay சார் சின்னதா 10க்கு 10 ரூம்ல ஒரு கிரீன் மேட்ல உட்காந்துட்டு ஒரு கேமரா முன்னாடி வச்சுட்டு இதுதான் என் கொள்கைன்னு சொன்னா கேட்கறதுக்கு இன்னைக்கு ஒரு 10 மில்லியன் பேர், கிட்டத்தட்ட 1 கோடி பேர் அந்த வீடியோவை பார்ப்பாங்க. உண்மையா பொய்யா?
10 மில்லியன் பேர் இருக்காங்க. கண்டிப்பா அது இன்னும் சீக்கிரமா ரீச் ஆகும் எல்லாருக்குமே, அதை நம்ம மறுக்க முடியாது. ஆனா சிக்கல் ஒண்ணு இருக்குல்ல, அப்படி உட்கார்ந்து பேசினா என்ன சொல்லுவாங்க எல்லாரும், vijay கேரவன் அரசியல் பண்றாரு, ஏசி ரூம்ல உட்கார்ந்துட்டு அரசியல் பண்றாரு அப்படின்னு அந்த ஒரு விமர்சனம் வரும்ல.
உண்மை உண்மை.
அண்ட் அதுவும் இல்லாம மக்களோட நம்ம ஈஸியா இறங்கி போய் பேசும்போது தாங்க தெரியும் அங்க நமக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது. நம்ம ஃபோன் பண்ணி பேசும்போது நமக்கு அவங்க எமோஷன்ஸ் தெரியாது. நம்ம நேர்ல போய் பார்க்கும்போது அவங்களுடைய சூழல், அவங்க இருக்க இடம், இதெல்லாம் பார்த்தாதான் நமக்கு அங்க என்ன சிக்கல் அப்படிங்கிறது தெரியும். அதனாலதான் களத்துக்கு போகணும்னு சொல்றது.
களத்துக்கு போகணும்னு நீங்களே சொல்றீங்க, களத்துக்கு போனா ஏதாவது கான்ட்ரவர்சி ஆகும்னு நீங்களே சொல்றீங்க. vijay பண்ற எல்லாத்துக்குமே ஒரு குறை அப்படிங்கறத எடுத்துட்டு வரீங்கன்னா எப்படி இப்போ அந்த இது எப்படி பாக்குறது?
சாதிச்சுதான் வரணும், இதெல்லாம் தாண்டி தான் வரணும். இதெல்லாம் தாண்டாம எப்படி வர முடியும்னு நினைக்கிறீங்க அரசியலுக்கு vijay?
கரெக்ட். நீங்க அரசியலை பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க. thalapathy vijay அவர்களோட படம் ரிலீஸ்லயுமே வந்து இப்போ லாஸ்டா அவர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 10 படம் எடுத்துக்கோங்களேன், 10 படத்துல 8 படத்துக்கு அவருக்கு வந்து ரிலீசிங் ப்ராப்ளம் இருக்கு. ஏன் அப்படிங்கிறத இப்போ வரைக்கும் ஃபேன்ஸ் ஆகிய எங்களுக்கும் தெரிய மாட்டேங்கி, அவருக்குமே தெரிய மாட்டேங்குது. நான் ஒரு கண்டென்ட் எடுத்து பேசுறேன், இது ஒரு சுதந்திர பூமி. தலைவாங்கிற ஒரு படம் உங்களுக்கு தெரியும், அதுல அந்த அண்ணா அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து உபயோகிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்போ வந்து ரிலீஸ் பண்ணவே விடல. லிட்ரலி அந்த ரொம்ப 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 ஸ்ட்ரகிள்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து தலைவா அப்படிங்கிற.
அந்த டைட்டிலுமே ஒரு சர்ச்சையா தானே இருந்துச்சு. தலைவான்னு போட்டுட்டு கீழே டைம் டு லீட் அப்படின்னா என்ன சொல்ல வராரு vijay அப்படின்ட்டு.
ஆமா ஆமா, ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மாற்றம். இப்போ இங்க நிறைய பேர் என்ன கேட்கறாங்க, ஒரு மாற்றம், அந்த மாற்றம் இப்படியா இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கற்பனை தான் வந்து தலைவா அப்படிங்கிற ஒரு படமா இருக்கட்டும், கத்தி அப்படிங்கிற ஒரு படமா இருக்கட்டும், சர்க்கார் அப்படிங்கிற ஒரு படமா இருக்கட்டும், ஒரு மாற்றத்தை உங்களுக்கு வெளியில அது வந்து எனக்கு என்னன்னா பிரச்சனை பண்றாங்களா இல்ல பயமா இருக்கா அப்படிங்கிறது தெரியல.
இல்ல அதை நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னா, தலைவா டைம் டு லீட் அப்படின்னு வருது, எல்லாரும் அவர் அண்ணா அப்படின்ட்டு கூப்பிடுறாங்க. அப்ப இந்த பீரியட், அந்த பீரியட்ல வந்து இங்க ஜெயலலிதா அவர்கள் தான் முதலமைச்சரா இருந்தாங்க. ஸோ அண்ணான்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு சர்ச்சை போச்சு.
ஆமா,
ஆனா அந்த படமே முழுக்க முழுக்க பாம்பே அந்த சைடு தான் பேஸ் பண்ணி வரும்னு நினைக்கிறேன்.
அங்க நடக்கிற பிரச்சனை எடுத்து பேசுறத
ஏன்டா நீங்க வந்து அவர் அங்கேயே டைம் டு லீடுன்னு போட்டு ஒரு படத்தை அவர் அங்க அந்த இடத்துல தானே ஒரு லீடா இருந்து எல்லாரையும் லீட் பண்றாரு.
ஒரு இது பண்றாங்க.
நீங்க அங்கேயே இப்படி பிரச்சனை பண்றீங்களே, தமிழ்நாட்டுல இன்னும் டைரக்ட் politics வந்தா அப்ப இங்க என்னென்னலாம் பிரச்சனை அப்படி யோசிக்கணும்ல நம்ம.
என்னென்ன கத்தி படத்துக்குங்க, கத்தி படத்துக்கு விவசாயத்தை பத்தி ஒரு விவசாயத்துல கோலா கம்பெனி வந்து ஒரு நாளைக்கு 9 லட்சம் லிட்டர் தண்ணி எடுக்கிறாங்க. அப்படி தண்ணி எடுக்கிறதுக்கு ஃபேக்டரி எல்லாம் கட்ட விட்டீங்க அப்படின்னா விவசாயத்துக்கு எங்க தண்ணி இருக்கும்? அதுல வந்து ஒரு தாத்தா வந்து சொல்லுவாரு, விவசாயி வந்து நம்ம கஷ்டப்படுறோம், அது வந்து யாருக்குமே தெரிய மாட்டேங்குது, அவங்கள தெரியப்படுத்துறதுக்காக அட்டென்ஷன் நம்ம மேல கிரியேட் பண்றதுக்காக நாங்க வேணா போய் தற்கொலை பண்ணிக்கிட்டுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு தாத்தா வந்து vijay கிட்ட வந்து கேட்பாரு. அப்போ ஒரு விவசாயி சாகணும், ஒரு விவசாயிக்கு தண்ணி கிடைக்கல அப்படிங்கறத சொல்றதுக்கே அவன் சாக வேண்டியிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்தை எடுத்து பேசியிருந்தாரு. அதுக்கு பயங்கரமான எதிர்ப்பு. கத்தி வந்த டைம்ல அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடாம நிறைய எதிர்ப்பு. ஓகே, கரண்ட் பொலிட்டிக்ஸை பேசுறாரு, ஆல்ரெடி ஃபேஸ் பண்ண ஒரு இஷ்யூவை பேசுறாருங்கிற மாதிரி பயந்துட்டு தான் நினைப்பேன்.
ஏன்னா காவிரி பிரச்சனை திடீர் திடீர்னு உருவெடுக்கும். ஏன்னா அந்த டைம்ல வந்த ஒரு திரைப்படம் தான் கத்தி திரைப்படம்.
ம், ம். ஆமா, ஆமா, ஆமா. சோ அப்போ எனக்கு தெரிஞ்சு அவர் பயத்துலதான் வந்து vijay அவர்களோட படத்தை வந்து ஸ்டாப் பண்றாங்க. ஏதோ ஒண்ணு படத்து மூலியமா மக்களுக்கு இவன் போற போக்குல சொல்லிட்டு போயிருவான், அது மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு அறிவு வந்து திடீர்னு கிளர்ச்சி இது என்ன சொல்லுவாங்க, புரட்சின்னு கிளம்பிட்டாங்கன்னா தாங்க முடியாது நம்மளால, அடுத்த ஆட்சி நம்ம கைப்பற்ற முடியாதுங்கிற ஒரு பயம் இருக்குமா அப்படி?
இருக்குமானா தெரியல, வாய்ப்பு இருக்கவும் இருக்கு, இல்லாமையும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
<laughs>
அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம ஆரம்பத்துல ஒரு விஷயம் பேசணும், சாதி மத அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு. vijay அவர்கள் சாதியை பேஸ் பண்ணியோ இல்ல மதத்தை பேஸ் பண்ணியோ திரைப்படங்களை கதைக்களமா வச்சு எடுக்கல. ஆனா அதை சார்ந்த vijayயோட திரைப்படங்களுக்கு நிறைய சர்ச்சைகள் வந்திருக்கு. அதை நம்ம மறுக்கவே முடியாது.
ஆமா, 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 ஆமா.
குறிப்பா நிறைய திரைப்படங்கள் எடுத்துக்கலாம். துப்பாக்கி திரைப்படத்துல வந்து இஸ்லாமியர்கள், அந்த டெரரிஸ்ட் குரூப், ஸ்லீப்பர் செல்ஸ் எல்லாரையும் வந்து இஸ்லாமியர்களா காட்டுறாரு. அப்ப இஸ்லாமியர்கள் எல்லாருமே வந்து டெரரிஸ்டா தான் இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துச்சு.
தப்பானவங்களா அப்படிங்கிற மாதிரி. ஆமா.
சமீபத்துல வந்து லியோ படம் வரைக்குமே இது இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை கிறிஸ்தவ மக்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை பண்ண மாட்டாங்க, பலி கொடுக்கிறது. ஆனா vijay அவர்கள் இந்த திரைப்படம் மூலமா கிறிஸ்தவர்கள் இப்படி பலி கொடுப்பாங்க அப்படின்னு தவறா சித்தரிக்கிறாரு அப்படின்ற ஒரு கருத்து இருந்துச்சுல. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதை எப்படி பாக்குறதுன்னா, இப்போ என்ன சொல்றது, நமக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கும்ல. இப்ப நம்ம ஒண்ணு மனசுக்குள்ள நினைப்போம்ல, ஆமா இதுனா இதுதான், இதுனா இதுதான் அப்படிங்கிறத அவங்க வந்து கற்பனையா தான் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போட்டுருவாங்க மேல, இது யாரையோ தனிப்பட்ட நபரையோ தனிப்பட்ட இயக்கத்தையோ டைரக்டா வந்து நாங்க அட்டாக் பண்ணல, முழுக்க முழுக்க கற்பனையில தான் பண்றோங்கிற மாதிரி போட்டுறாங்க. அந்த டிஸ்க்ளைமர் யாரும் இப்போ வரைக்கும் ப்ராப்பரா படிக்கிறது இல்ல. ஸோ டிஸ்க்ளைமர்லேயே சொல்றாங்க இது ஒரு கற்பனை தான் அப்படிங்கிற மாதிரி. இந்த உலகத்துல வழக்கமா இது வரைக்கும் வழக்கமா இருக்கிற ஒரு நிகழ்வை இவங்க கற்பனையா எடுத்து பண்றாங்களே தவிர அவங்க மட்டும்தான் அப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிற சொல்லல. ஏங்க அப்படி பார்த்தா ரமேஷ்ன்னு பேர் வச்சிருக்கிற ஒருத்தர் இந்து ஒருத்தர் வந்து கொல்றாரு அப்படின்னா இந்துக்கள் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்க முடியாதுல்ல. சோ இதுல வந்து எந்த இயக்கமும் அதுவோ கிடையாது, இப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு கற்பனை காட்சியா தான் வந்து படத்துல வந்து எடுக்கிறாங்களே தவிர இல்ல அது புரிதல் கிடையாது.
இல்ல அந்த புரிதல் ஆனா நிறைய பேருக்கு இன்னுமே இல்லையோ அப்படிங்கிறதா இருக்கு.
இவன் ஏதோ ஒண்ணு சொல்லிட்டான், அடுத்து ஏதோ ஒண்ணு வெடிச்சிருங்கிற பயம் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து முழுக்க முழுக்க எடுத்துடலாம்.
ஓகே, நீங்க திரும்பவும் vijay மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு பயம்ல தான் வந்து நிப்பாட்டுறீங்க.
என்ன அப்போ நாளா அதான் சொல்லுவேன்.
ஓகே, சோ இப்ப நான் கேக்குறேன், ஆஸ் அஜித் ஃபேனா vijay அவர்கள் politics வரதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிறைய பேரோட கருத்து என்னவா இருக்கு அப்படின்னா, இது வரைக்கும் இருந்தவங்க வந்து இதை பண்றோம் அப்படிங்கறத சொல்றாங்க. ஆனா இப்போ வரைக்கும் பண்ணல. ஏன் நான் எக்ஸாம்பிள் என்னவே எடுத்துக்கோங்களேன். நான் வந்து சிவகாசியில இருக்கிற ஒரு சின்ன கிராமத்துல இருந்து வந்த பையன். நான் அங்க 12th standard படிக்கிற வரைக்குமே எங்க ஊருக்கு வந்து ப்ராப்பரான தார் ரோட்லாம் கிடையாது, ப்ராப்பரான பஸ் கிடையாது. நாங்க வந்து ஒரு 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் நடந்து போய் தான் பஸ் ஏறணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நாங்களும் தானே ஓட்டு போடுறோம். சென்னை மக்கள் போடுற ஒரு ஓட்டு ஒரு வேல்யூனா, அங்கிருந்து நாங்க போடுற ஒரு ஓட்டு ஒரு வேல்யூ தானே. ஏன் எங்களுக்கு எதுவுமே வந்து சேர மாட்டேங்குது? நான் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னா, நான் ஒரு மதுரை, சிவகாசிலேருந்து மதுரை எவ்வளோ தூரம்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒரு 50-60 கிலோமீட்டர். அங்கே போய் தான் வந்து நான் ஒரு ப்ராப்பரான கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் பண்ணணும். நானும் தானே உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கேன். எங்கள் ஊரில் ஒரு சின்ன ஒரு ஹாஸ்பிட்டல் கெட்டு அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்க தானே செய்யும். ஸோ அது எல்லாமே வந்து மக்களுக்குள்ள ஆமால்ல ஆமால்ல, சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை இந்த மாதிரி பெரிய பெரிய நகரங்களுக்கு நீங்கள் எல்லாமே பண்ணுறீங்க. அதை சார்ந்து வாழக்கூடிய சின்ன சின்ன கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு கூழாங்கல் படம் நீங்க பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த கூழாங்கல் படத்துல ஒரு டைரக்டர் லாஸ்ட்ல ஒன்று சொல்லியிருப்பாரு. ஒரு ஊர்ல இருந்து குடத்தெல்லாம் எடுத்து பஸ்ஸில் ஏற்றி டிக்கெட் எடுத்துட்டு இன்னும் ஒரு 5-6 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஊர்ல ஒரு சின்ன மண் ஊத்து மாதிரி இருக்கும். அதுல கப்பில் மோந்து மோந்து தண்ணி ஊற்றி திருப்பி அந்த ஊருக்கு எடுத்துட்டு வருவாங்க. இது தமிழ்நாட்டுல இன்னமும் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஒரு போர் போட்டு கொடுக்கலாம், இல்லை ஒரு குளத்தை வெட்டி கொடுக்கலாம், மழை சேகரிப்புக்கு ஏதாவது ஒன்று பண்ணி கொடுக்கலாம். எதுவுமே பண்ணலையே. ஓட்டு போடுறோம், நல்லது நடக்கும்னு ஓட்டு போடுறோம், ஆனால் நல்லது நடக்க மாட்டேங்குது. எத்தனை வருஷம் ஆச்சு அரசியல் வந்து, இன்னும் எதுவும் நல்லது நடக்க மாட்டேங்குது. ஒரு மாற்றம் வேணும் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸும் சரி மக்களுமே சரி உணர்றாங்க.
ஆஸ் அ அஜித் ஃபேனா உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நீங்க சொன்னீங்கல்ல. ஸோ நம்ம ஆரம்பத்துல நிறைய பேசணும் vijay அவர்களுடைய அறிக்கைகள் பத்தி. அதே மாதிரி vijay அவர்கள் அரசியலுக்கு வந்த பிறகு 2-3 இன்சிடென்ட்ஸ் பத்தி ரொம்ப கீனா பேசினாரு. அதுவும் குறிப்பா நீட் நம்ம சொல்லியே ஆகணும். நீட் அப்படிங்கிற விஷயத்துக்கு vijay அவர்கள் தன்னுடைய மாணவர்களை சந்திச்ச அந்த விருது வழங்கும் விழாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருப்பாரு. ஒரு 10 நிமிஷம் அதை பத்தி பேசியிருப்பாரு. ஸோ vijay அவர்கள் திரைப்படத்துல இதை பத்தி ஏதாவது பேசியிருக்காரா மெடிக்கல் சார்ந்து?
கண்டிப்பா பேசியிருக்கிறார். மெடிக்கல்ல நடக்கிற கரப்ஷன் பத்தி மெர்சல்ல பேசியிருக்கிறாரு. மெடிக்கல் படிக்கும்போது ஸ்டூடெண்ட் ஃபேஸ் பண்ற ப்ராப்ளத்தை பத்தி பைரவா படத்துல பேசியிருக்காரு. ஏன் அப்படின்னா பைரவா படம் ஃபிளாப்
மெடிக்கல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் எப்படி இயங்குறாங்க அண்ட் அந்த மெடிக்கல் காலேஜஸ்லாம் அதாவது ஓகே,
எப்படி இருக்கு, ஆடுல என்ன காமிக்கிறாங்க, டிவியில என்ன காமிக்கிறாங்க, படத்துல என்ன காமிக்கிறாங்க, ஆனா ஆக்சுவலா என்ன இருக்கு மெடிக்கல் காலேஜ் அப்படிங்கறது வந்து பைரவா படத்துல காமிச்சிருப்பாரு. நீட் அப்படிங்கும்போது அனிதா இஷ்யூ அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும். வீட்லயே போயிட்டு பார்த்துட்டு அவங்க விசாரிச்சுட்டு ஆறுதல் சொல்லிட்டு வந்தாங்க தளபதி. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா விட மாட்டாங்க.
களம் வந்து இங்க இப்படிதான் இருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
இருக்கு இருக்கு
vijay அவர்கள் திரைப்படத்துல பேசின அந்த ஒரு குட்டி குட்டி அரசியல், குட்டி குட்டி சமூக பார்வை,
அரசியல், பெரிய பெரிய அரசியல், பெரிய அரசியல், நாட் குட்டி அரசியல், பெரிய பெரிய
காவேரி பிரச்சனை மட்டும்தான் பெரிய அரசியலா நான் பாக்குறேன். ஓகே, அதான் லைக் vijay அவர்கள் திரையில பேசின அந்த அரசியல், திரையில பேசின அரசியலுக்கே வந்த எதிர்ப்புகள் இன்னைக்கு களத்துல எதிரொலிக்குமா? எதிர்ப்புகள் இதே மாதிரி இருக்குமா இல்ல இன்னும் டபுள் ட்ரிபிளா இருக்குமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பாக நிச்சயமாக டபுள்லாம் இல்லை, ஒரு 4-5 மடங்கு வந்து அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா அடுத்து ஹெச் வினோத் எடுக்க போற 69 படம் வந்து முழுக்க முழுக்க அரசியல் பேஸ் பண்ண ஒரு படம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல.
இதுலயுமே வந்து நம்ம கோட்லயுமே வந்து CM 2026 அப்படிங்கிற ஒரு நம்பர் பிளேட் இருக்கு.
எந்த இடத்துல?
கோட்ல ட்ரெய்லர்ல வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதுக்குமே எந்த பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஆல்ரெடி வாரிசு ஆடியோ லான்ச்சா இல்ல லியோவோட சக்சஸ் மீட்ல வந்து 2026 கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
லியோ லியோ லியோ.
அதுக்கப்புறம் தான் வந்து கட்சி தொடங்கினாங்க. எல்லாம் பண்ணிட்டாங்க. இதை இதை பண்ண போறேன் அப்படிங்கிறத படத்துல சொல்லிட்டாங்க. இது வரைக்கும் நாங்க நல்லா பாத்துக்கிட்டோம். இதுக்கப்புறம் உங்கள் கிட்ட நீங்களும் கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா
பாத்துக்கிறோம் பாத்துக்கிறோம். மக்களுக்கான பணியை அவர் கரெக்டா செய்தாரு, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்காரு அப்படின்னா கண்டிப்பா ஊடகங்கள் அவரை சப்போர்ட் பண்ண ரெடியா இருக்கும்.
நாங்களும் பார்த்துட்டு தானே இருப்போம். தியேட்டர்ல இது வரைக்கும் நாங்க பார்த்துட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் களத்துல இறங்கி பண்ண போறாங்க. அங்க எந்தெந்த மாதிரியான சப்போர்ட் வருது, எதிர்ப்பு வருது அப்படிங்கறத வந்து நாங்க கண்டிப்பா பார்ப்போம்.